வாழ்க வளமுடன். கடந்த பதிவில் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வர அந்த லவ் பேர்ட்ஸ்க்கான கூண்டு எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத போட்டிருந்தேன். அதில் ஒரு ரெண்டு விஷயங்கள் மாற்றி அமைக்க வேண்டியது இருந்தது. அதில் ஒரு விஷயம் நாங்களாக கண்டுபிடிச்சோம். நிறையா அந்த love birds ஹேபிட்ஸை பற்றி பார்க்கும்போது அதில் நாங்கள் ஒன்று புதுசாக இது வரைக்கும் என் யாருமே சொல்லாத ஒரு விஷயத்தை நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கிறோம். இந்த மூணு விஷயத்தையும் உங்களோட பகிர்ந்துக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. மீண்டும் இணைந்தமைக்கு நன்றிகள். அதில் நாங்கள் அதாவது புரியாமல் அந்த வாழ்க்கை முறை தெரியாமல் செஞ்சுட்டு மாற்றி அமைச்ச ரெண்டு விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, முதல் ஒன்று அந்த பாட்டு. நம்ம எத்தனை பேர் வளர்க்குறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிவிட்டு அந்த பாட்டை வைக்கணும். நாங்கள் அந்த கூண்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு பாட் வச்சுருப்போம். அந்த ரெண்டு பாட் அப்படிங்கிறது அதுவும் புண்ணியாச்சனை பாட்டுங்கிறதுனால நாங்கள் புறா ரெண்டு முட்டை இடும் அப்படிங்கிறதுக்காக அதை பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் love birds ஆறு ஏழு முட்டைகள் விடும் அப்படிங்கிற அதனோட வாழ்க்கை முறை தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த பாட்டு ஒத்து வராது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணோம், ஒரு பெரிய பாட்டாக எங்கள் வீட்டில் பழசு ஒன்று இருந்துச்சு, அந்த பெரிய பாட்டை பிளான் பண்ணி அதில் அது நிற்கிறக்கான அந்த ஓட்டை போட்டு அதில் நிற்கிறக்கான ஒரு இடம் அமைச்சு அந்த பாட்டை மாற்றணும். நாங்கள் மாற்றி அமைச்ச விஷயம் முக்கியமானது அப்படின்னு சொல்லும்போது இந்த பாட்டை மாற்றி அமைச்சோம். ஏன்னா ஒரு பேரை நாங்கள் வளர்க்குறதுன்னு டிசைட் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் செஞ்ச விஷயம் இது. அதே மாதிரி அப்படி தான் எங்கள் தம்பி வந்து இந்த மூங்கில்கள்லாம் வச்சு அழகாக டிசைன் பண்ணியிருந்தா அப்படி அது பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு அந்த புதுசில் பார்க்கும்போது. ஆனால் love birds பறவைக்கான வாழ்க்கை முறை அப்படின்னு வரும்போது அந்த பறவை ரொம்ப வேகமாக அந்த கோட்டுக்கும் இந்த கோட்டுக்கும் இந்த கோட்டுக்கும் துரு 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 துருன்னு பறந்துக்கிட்டே இருக்கக்கூடிய பறவை அப்படிங்கிறது அது வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு புரிய வந்துச்சு. அதனால அந்த மூங்கில் குச்சிகள் எல்லாமே ஒத்து வராது அப்படிங்கிறதுனால அது எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஃப்ளாட்டான குச்சிகள் மட்டும்தான் அதில் வச்சோம். இது ரெண்டுமே நாங்கள் முக்கியமாக அந்த கூண்டில் மாற்றி அமைச்ச விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும். புதுசாக செஞ்ச விஷயம் என்ன, இது வரைக்கும் நான் பார்த்த நிறையா லவ் பேர்ட்ஸ்க்கான வாழ்க்கை முறை கூண்டுன்னு பார்க்கும்போது அதில் இல்லாத ஒரு விஷயம் இது, நாங்கள் யோசித்த விஷயம்னு கூட சொல்லலாம். ஏன்னா வாழ்க்கை முறையை பற்றி நிறைய யூடியூப்பில் பார்க்கும்போது அவங்க எல்லாம் சொல்லியிருந்தாங்க, கூண்டை திறக்கும்போது love birds என்ன ஆயிடுது, நம்ம ஒரு இடத்துலேருந்து புதுசாக ஒரு பேரை மட்டும் கொண்டு வந்து விடும்போது அந்த கேட் வழியாக பறந்து ஓடிடுது ஒன்று மட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் கவனித்தேன். அப்போ நம்ம கூண்டுலேயும் அந்த மாதிரி அந்த கேட் ஓப்பன் பண்ணும்போது கையை விட்டு ஒரு தீனியோ எதோ ஒன்றோ உள்ளே வச்சுட்டு இருக்கும்போது பறவை பயந்து வெளியில் ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நாங்கள் யோசித்து இந்த வலை அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கோம் பாருங்கள். இது வந்து பூண்டு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்த வலை தான். அந்த பூண்டு சாக்கில் வந்த வலை அதை சதுரமாக கட் பண்ணிவிட்டு நாலு பக்கமும் அட்டாச் பண்ணி கையை உள்ளே போகிற அளவுக்கு மட்டும் சென்டரில் ஒரு ரவுண்டாக ஓட்டை போய் விட்டோம். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம கையை விட்டு எந்த தீனி வச்சோம்னாவோ க்ளீன் பண்ணாவோ தண்ணி வச்சாவோ அந்த குருவிங்களுக்கு டிஸ்டர்ப் இருக்காது. டிஸ்டர்ப் இருந்தாலும் அந்த குருவிகள் நம்ம கையை சுற்றி அந்த வலை அமைப்பு இருக்கிறதுனால வெளியே பறந்து போக முடியாத ஒரு சேஃப்டியான செக்யூர் இது அப்படிங்கிறதும் இது வரைக்கும் நான் எங்கேயுமே பார்க்காத ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால இதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டா. ஒரு தம்பி சொல்லியிருந்தா அப்படி அம்மா தீனி வைக்கும்போது ஒரு ஒரு குருவி பறந்து போயிடுச்சு, ஒன்றும் ரொம்ப பொக்குன்னு இருக்குது அப்படின்னெல்லாம் சொல்லியிருந்தா அப்படி, அதனால உங்களுக்கும் பயன்படுமே அப்படிங்கிறதுக்காக இதை உங்களோட பகிர்ந்திருக்கேன். மாற்றி அமைச்ச விஷயங்கள் நம்ம எத்தனை பேர் வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி பாட்டை தயார் பண்ணணும். அப்புறம் அந்த கூண்டு விசிலாட்டமாக இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா ஜன்னல் மாதிரி ரெண்டு லவ் பேர்டுமா அந்த கூட்டுக்கும் அந்த கூட்டுக்கும் அந்த கூட்டுக்கும் வேகமாக போய் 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 உட்காந்து பார்த்துட்ருப்பாங்க. அப்போ இடையில குச்சிகள்லாம் இருக்கும்போது அதுக்கு டிஸ்டர்பாக தான் இருக்கும். அதனால அந்த நீள் வாக்கில் அது உட்கார மாதிரி மட்டும் குச்சிகள் அமைச்சா போதும் அப்படிங்கிறது ஒன்றும். இது இந்த வலை அமைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம கையை உள்ளே விடும்போதும் நமக்கு கைக்கு எந்த உறுத்தலும் கிடையாது. எப்படி வேணாலும் கையை கொண்டு போய் தீனி வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, க்ளீன் பண்ணுறது எல்லாமே செஞ்சுக்கலாம். ப்ளஸ் அந்த குருவிகளும் வெளியே போகாமல், மோஸ்ட் ஆஃப் love birds வந்து ஒரு இடத்துக்கு அடாப்ட் ஆக கொஞ்சம் டைம் எடுக்குது. ஏன்னா எங்களுதே இவ்வளோ நாளாயும் இன்னுமே நான் கையை விடும்போது அது பறக்கிறத பார்ப்பேன். அப்போ வந்து அந்த பயத்தினால அது வெளியில் போகாமல் நம்ம கூடவே இருக்கிறதுக்கு, நம்ம கூட பழகிக்கிறதுக்கு இந்த ஒரு வலை அமைப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு உங்களோட. இது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஞாபகமாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.